டிராகனும் யானையும் ஒன்றிணைவது இரு நாடுகளுக்கும் சரியான தேர்வு என ஜி ஜின்பிங் பேசியிருப்பது அமெரிக்காவுக்கு விடுக்கும் எச்சரிக்கை.
And to have the dragon and the elephant dance together.
புட்டினும் மோடியும் ஒரே காரில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் இடத்துக்கு சென்றிருக்கின்றனர். எல்லையில் அமைதி நிலவுவது என்பது இந்திய சீன உறவுக்கான இன்சூரன்ஸ் பாலிசி போன்றதாகும்.
एक तरह से इंश्योरेंस पॉलिसी है, वो बाउंड्री पे पीस और ट्रैंक्विलिटी मेंटेन करना है।
அமெரிக்காவுடன் தனது பேரம் பேசும் திறனை அதிகரித்துக் கொள்ள சீனாவுடன் நெருக்கம் காட்டுகிறார் மோடி என்று சீனாவின் செய்தி வலைதளமான குவாஞ்சா கூறுகிறது. இந்தியாவுக்கு வர இருந்த ட்ரம்ப் தனது இந்திய பயணத்தை ரத்து செய்து விட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மனித ஜிபிஎஸ் என்று அழைக்கப்படும் பகுகான் என்கிற பயங்கரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டார்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். மோடியும் சீன அதிபரும் சந்தித்துள்ளனரே.
வணக்கம் நண்பர்களே. நேற்று புவிசார் அரசியலில் பெரும் திருப்பம் ஏற்பட்டது. ட்ரம்ப் அடுத்தடுத்து வரி விதித்து வரும் சூழ்நிலையில் சீன மண்ணில் இந்திய பிரதமர் மோடியும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்று அழைக்கப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இந்த ஆண்டுக்கான உச்சி மாநாடு நேற்று ஞாயிற்றுக்கிழமை சீனாவில் உள்ள வடக்கு கடலோர துறைமுக நகரான தியான்ஜின்னில் தொடங்கியது. அதில் இருபத்தி மூன்று நாடுகளின் தலைவர்கள் மற்றும் பத்து சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். அது எஸ்சிஓ வரலாற்றில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய உச்சி மாநாடு என்று கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் ஜப்பான் பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் மோடி செண்டாய் நகரிலிருந்து தனி விமானம் மூலம் சீனாவில் உள்ள தியான்ஜின் விமான நிலையத்துக்கு வந்து சேர்ந்தார். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சீனா வந்த அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டது. எஸ்சிஓ மாநாட்டின் ஒரு பகுதியாக சீன அதிபர் ஜி ஜின்பிங்குக்கும் இந்திய பிரதமர் மோடிக்கும் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது இரு நாடுகளுக்கு இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு, எல்லை பிரச்சனை, அமெரிக்க வரி விதிப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் விவாதிக்கப்பட்டன. சீன அதிபர் ஜி ஜின்பிங் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். சீனாவும் இந்தியாவும் கிழக்கில் உள்ள இரண்டு பண்டைய நாகரிகங்கள் ஆகும். நாம் இருவரும் உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளாவோம். உலகளாவிய தெற்கின் முக்கிய உறுப்பினர்கள் ஆவோம். டிராகனும் யானையும் ஒன்றிணைவது இரு நாடுகளுக்கும் சரியான தேர்வு.
为维护亚洲乃至世界和平和繁荣作出应有的贡献。
China and India are two ancient civilizations in the East. We are the world's two most populous countries, and we are also important members of the Global South. And to have the dragon and the elephant dance together.
நமது நாட்டு மக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துதல், வளரும் நாடுகளின் ஒற்றுமை, புத்துணர்ச்சியை ஊக்குவித்தல் மற்றும் மனித சமூகத்தின் முன்னேற்றத்தை உருவாக்குதல் ஆகிய வரலாற்று பொறுப்பை நாம் இருவரும் பகிர்ந்து கொள்ளுகிறோம். நல்ல அண்டை மற்றும் நட்புறவுகளை கொண்ட நண்பர்களாகவும் ஒருவருக்கொருவர் வெற்றி பெற உதவும் கூட்டாளிகளாகவும் இனிமேல் இருக்கலாம். ஆசியாவிலும் அதற்கு அப்பாலும் அமைதி மற்றும் செழிப்புக்கு நாம் பங்காற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய சீன ராஜதந்திர உறவுகளின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கிறது. நிலையான உறுதியான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக இருதரப்பு உறவுகளை நீண்டகால கண்ணோட்டத்தில் அணுகி கையாள வேண்டியது அவசியம் என்றார் ஜி ஜின்பிங். டிராகனும் யானையும் ஒன்றிணைவது இரு நாடுகளுக்கும் சரியான தேர்வு என மோடி முன்னிலையில் ஜி ஜின்பிங் பேசியிருப்பது அமெரிக்காவுக்கு விடுக்கும் எச்சரிக்கை என நிபுணர்கள் கருதுகின்றனர். இதையடுத்து பிரதமர் மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். கடந்த ஆண்டு கசானில் மிகவும் அர்த்தமுள்ள விவாதங்களை நடத்தினோம். அதன் மூலம் நமது உறவு நேரான திசையில் சென்று கொண்டிருக்கிறது. எல்லையில் போர் நிறுத்தத்துக்கு பிறகு அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை கொண்ட சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. எல்லை மேலாண்மை விஷயத்தில் நமது சிறப்பு பிரதிநிதிகளுக்கு இடையே கருத்தொற்றுமை ஏற்பட்டுள்ளது. கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்கப்படுகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான போக்குவரத்தும் தொடங்கப்பட உள்ளது.
बॉर्डर मैनेजमेंट के संबंध में सहमति बनी। कैलाश मानसरोवर यात्रा फिर से शुरू की। दोनों देशों के बीच डायरेक्ट फ्लाइट भी फिर से शुरू की जा रही है।
நமது நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புடன் இரண்டு புள்ளி எட்டு பில்லியன் மக்களின் நலன்கள் இணைக்கப்பட்டுள்ளன. இது மனித குலத்துக்கு தேவை.
हमारे सहयोग से दोनों देशों के दो पॉइंट आठ बिलियन लोगों के हित जुड़े हुए हैं। इससे पूरी मानवता के कल्याण का मार्ग भी प्रशस्त होगा।
ஷாங்காய் உச்சி மாநாட்டில் சீனாவின் வெற்றிகரமான தலைமைக்கு நான் உங்களை வாழ்த்துகிறேன். சீனாவுக்கு வருகை தர அழைப்பு விடுத்ததற்கும் இன்றைய சந்திப்புக்கும் நன்றி என்று பிரதமர் மோடி பேசினார். சமீபத்தில் இந்தியாவும் சீனாவும் தங்கள் இருதரப்பு உறவை சீராக்க பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்கள் மீதான ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்பு அமலுக்கு வந்த பிறகு இந்திய பிரதமரும் சீன அதிபரும் சீன மண்ணில் சந்தித்திருப்பது வரலாற்று சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது.
மோடி ஜின்பிங் சந்திப்பு தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட செய்தி குறிப்பில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். இந்தியாவும் சீனாவும் வளர்ச்சி கூட்டாளிகளே அன்றி விரோதிகள் அல்ல. கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளாக உருவெடுப்பதை அனுமதிக்க கூடாது. நமது உறவை மூன்றாவது நாட்டின் கண்ணோட்டம் வாயிலாக பார்க்கக்கூடாது என்று இரண்டு தலைவர்களும் உறுதி பூண்டனர். இந்தியா சீனா உறவுகளின் மேம்பாட்டுக்கு எல்லை பகுதிகளில் அமைதி பராமரிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் மோடி வலியுறுத்தினார். கடந்த ஆண்டில் வெற்றிகரமான படை விலகல் நடவடிக்கையை தொடர்ந்து எல்லையில் அமைதியும் ஸ்திரமான சூழலும் நிலவி வருவது குறித்து இரண்டு தலைவர்களும் திருப்தி தெரிவித்தனர். எல்லை பிரச்சனைக்கு நியாயமான பரஸ்பரம் ஏற்கக்கூடிய தீர்வை நோக்கி செயல்பட இரண்டு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். பயங்கரவாதம், நியாயமான வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு சவால்களுக்கு தீர்வு காண பொதுவான நிலைப்பாட்டை விரிவுபடுத்துவது அவசியம் என இருவரும் ஒப்புக்கொண்டனர். உலகளாவிய வர்த்தகத்தை நிலைப்படுத்துவதில் இரு நாடுகளின் பங்களிப்பு மிக முக்கியமானதாகும். எனவே இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை விரிவாக்குவதுடன் வர்த்தக பற்றாக்குறையை குறைக்க செயலாற்ற வேண்டும் என உறுதியேற்கப்பட்டது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் சீனாவின் தலைமைக்கு ஆதரவு தெரிவித்த பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவில் நடைபெறும் பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்க ஜி ஜின்பிங்க்கு அழைப்பு விடுத்தார். பிரதமரின் சீன வருகைக்கும் ஆதரவுக்கும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் நன்றி தெரிவித்தார் என்று வெளியுறவுத்துறை செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இந்தியாவின் சீன ஏற்றுமதி மதிப்பு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி டாலராகவும் இறக்குமதி பதினோராயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி டாலராகவும் இருந்தது. இந்தியாவின் வர்த்தக பற்றாக்குறை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இருபது கோடி டாலராக உயர்ந்தது. இந்த ஏற்றத்தாழ்வை சரிக்கட்ட வேண்டியதன் அவசியத்தை மோடி வலியுறுத்தி இருக்கிறார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடனான பேச்சுவார்த்தையில் எல்லை தாண்டிய பயங்கரவாத சவால் குறித்து பிரதமர் மோடி எடுத்துரைத்ததாக வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்திய சீன உறவுகளை மறுகட்டமைக்கும் நோக்கில் இரு தலைவர்களும் விரிவாக ஆலோசனை மேற்கொண்டனர். இருதரப்பு நீண்டகால வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான கண்ணோட்டத்தை பகிர்ந்து கொண்டதோடு எதிர்கால பணிகளுக்கு வழிகாட்டும் கொள்கைகள் குறித்தும் விவாதித்தனர்.
Uh, what they have framed for the medium to long-term future of the relationship, which is that we should try, being uh, the two large neighbors that we are to each other, being two of the largest economies in the world, being the only two billion plus population countries in the world, uh, that the future that we should aspire to, the future that we should aim at, the one that should, we should work towards, is one of partnership and not one of uh, rivalry.
Uh,
எல்லை தாண்டிய பயங்கரவாத அச்சுறுத்தலால் இரு நாடுகளுமே பாதிக்கப்பட்டுள்ளதால் இந்த சவாலுக்கு தீர்வு காண பரஸ்பர ஆதரவு அவசியம் என பிரதமர் மோடி குறிப்பிட்டார். எஸ்சிஓ மாநாட்டின் பின்னணியில் எல்லை தாண்டிய பயங்கரவாத பிரச்சனையை கையாளுவதில் சீன தரப்பிடமிருந்து இந்தியாவுக்கு புரிதலும் ஒத்துழைப்பும் கிடைக்கப் பெற்றுள்ளது.
Your questions related to cross-border terrorism, look, uh, was discussed. It was raised by the uh, Prime Minister uh, on this issue. As I said, he outlined the fact that this is a scourge that both China and India have been uh, victims of, and India is still combating this uh, menace. And uh, he uh, asked for China's support uh, on this particular issue. And as I said, uh, the Chinese have extended uh, their support in various ways uh, on addressing uh, this issue.
எல்லையில் அமைதி நிலவுவது என்பது இந்திய சீன உறவுக்கான இன்சூரன்ஸ் பாலிசி போன்றதாகும்.
Uh, बाउंड्री uh, पे जो स्थिति होगी, uh, वो स्थिति हम उसका जो एक तरह से असर है वो द्विपक्षीय रिश्तों में किसी न किसी तरह देखेंगे और इसी वजह से सबसे जो एक तरह से इंश्योरेंस पॉलिसी है द्विपक्षीय संबंधों के लिए, वो बाउंड्री पे पीस और ट्रैंक्विलिटी मेंटेन करना है।
இருதரப்பு உறவை மேம்படுத்த சீன அதிபர் நான்கு பரிந்துரைகளை முன்வைத்தார். ஒன்று, தகவல் தொடர்பு மூலம் இருதரப்பு நம்பிக்கையை வலுப்படுத்துவது. இரண்டு, இருதரப்பும் பலன்களை எட்ட ஒத்துழைப்பை விரிவாக்குவது. மூன்று, இருதரப்பு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது. நான்கு, பொது நலன்களை காக்கும் வகையில் பன்முக ஒத்துழைப்பை பலப்படுத்துவது ஆகிய நான்கு பரிந்துரைகளை ஜி ஜின்பிங் முன்வைத்தார். அவற்றுக்கு பிரதமர் மோடி ஆக்கபூர்வமாக பதிலளித்தார் என்றார் விக்ரம் மிஸ்ரி. மோடி ஜின்பிங் சந்திப்பு குறித்து சீன ஊடகங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். சீனாவை ஒரு போட்டியாளராகவோ அச்சுறுத்தலாகவோ பார்ப்பதற்கு பதிலாக அதை ஒரு கூட்டாளியாகவும் ஒரு வாய்ப்பாகவும் பார்க்க வேண்டும் என்று சீனா டெய்லி கூறியிருக்கிறது. அமெரிக்காவுடன் தனது பேரம் பேசும் திறனை அதிகரித்துக் கொள்ள சீனாவுடன் நெருக்கம் காட்டுகிறார் மோடி என்று சீனாவின் செய்தி வலைதளமான குவாஞ்சா கூறுகிறது. கடந்த ஆண்டு முதலே தனது அமெரிக்க சார்பு கொள்கையை சமநிலைப்படுத்த மோடி முயன்று வருகிறார் என்றும் குவாஞ்சா குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் இன்று திங்கட்கிழமை ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் மோடி உரை நிகழ்த்தினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நாம் கண்டிக்க வேண்டும். பயங்கரவாதத்துக்கு எதிராக எப்போதும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அமைதிக்கு பயங்கரவாதம் தான் அச்சுறுத்தலாக இருக்கிறது.
தீவிரவாதத்தையும் அதற்கான நிதி மூலத்தையும் எதிர்த்து போராட வேண்டியது அவசியம். சைபர் பயங்கரவாதத்துக்கு எதிராகவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. பிராந்திய அளவில் பயங்கரவாத எதிர்ப்பு அமைப்பு இன்றியமையாத ஒன்றாகும். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு நாடுகளின் பொருளாதார தொடர்பும் கலந்துரையாடலும் மேம்பட வேண்டும். பயங்கரவாதத்துக்கு எதிரான ஜீரோ டாலரன்ஸ் நிலைப்பாட்டை நாம் எல்லோரும் மேற்கொள்ள வேண்டும் என்றார் மோடி. பகல்காம் தாக்குதல் குறித்தும் தனது உரையில் குறிப்பிட்ட பிரதமர் மோடி இந்தியாவுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நாடுகளுக்கும் நன்றி என்று கூறினார்.
हाल ही में हमने पहलगाम में टेररिज्म का बहुत ही घिनौना रूप देखा। इस दुख की घड़ी में जो मित्र देश हमारे साथ खड़े रहे, मैं उनका आभार व्यक्त करता हूं।
இன்று சுதந்திர தினம் கொண்டாடும் உஸ்பெகிஸ்தான் நாட்டுக்கு மோடி வாழ்த்து தெரிவித்தார்.
आज उज्बेकिस्तान का इंडिपेंडेंस डे है। कल किर्गिस्तान का राष्ट्रीय दिवस था। इस अवसर पर मैं दोनों लीडर्स को बधाई और शुभकामनाएं देता हूं।
ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள தியான்ஜின்னுக்கு ரஷ்ய அதிபர் புட்டினும் நேற்று வந்திருந்தார். அமெரிக்காவின் வரியுத்தத்துக்கு நடுவே ரஷ்ய அதிபர் புட்டினும் இந்திய பிரதமர் மோடியும் சீன மண்ணுக்கு வந்திருப்பது உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இதனிடையே இன்று மிக முக்கிய நிகழ்வு நடைபெற உள்ளது. ரஷ்ய அதிபர் புட்டினுடன் இந்திய பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இதற்காக புட்டினும் மோடியும் ஒரே காரில் பேச்சுவார்த்தை நடைபெற உள்ள இடத்துக்கு சென்றுள்ளனர். இதற்கிடையே சீன அரசுக்கு சொந்தமான ஜின்ஹுவா செய்தி நிறுவனத்துக்கு நேற்று புட்டின் பேட்டியளித்தார். தனது பேட்டியில் புட்டின் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். மனிதகுலம் அனைத்து நலனுக்காகவும் நாங்கள் முன்னேற்றத்தையே விரும்புகிறோம். இந்த உன்னத இலக்கை அடைய ரஷ்யாவும் சீனாவும் தொடர்ந்து இணைந்து செயல்படும். இரு நாடுகளின் செழிப்பை உறுதி செய்வதற்கான முயற்சிகளை ஒருங்கிணைப்போம். முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு கூடுதல் வளங்களை திரட்டுவதில் ரஷ்யாவும் சீனாவும் சிறப்பு கவனம் செலுத்தி வருகின்றன. உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ள பிரிக்ஸ் அமைப்பின் திறனை வலுப்படுத்துவதில் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம். பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளின் சமூக பொருளாதார வளர்ச்சியை தடுக்கும் பாரபட்சமான தடைகளுக்கு எதிராக ரஷ்யாவும் சீனாவும் பொதுவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளன. I M F மற்றும் உலக வங்கியில் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமென ரஷ்யாவும் சீனாவும் விரும்புகின்றன. வெளிப்படைத்தன்மை, உண்மையான சமத்துவம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு புதிய நிதி அமைப்பை உருவாக்க நாங்கள் விரும்புகிறோம் என்று கூறினார் புட்டின். இது I M F மற்றும் உலக வங்கிக்கு எதிரான நேரடி எச்சரிக்கையாகும்.
பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளுக்கு டென் பர்சன்ட் வரி விதிக்க உள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அச்சுறுத்தி இருக்கும் நிலையில் புட்டின் இந்த கருத்தை கூறியிருக்கிறார். இதனிடையே குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்த ஆண்டு நவம்பர் மாதம் இந்தியாவுக்கு வர இருந்த ட்ரம்ப் தனது இந்திய பயணத்தை ரத்து செய்து விட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்கா இந்தியா இடையே வர்த்தக பிரச்சனை நீடிப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. நியூயார்க் டைம்ஸ் ஒரு முக்கிய செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ட்ரம்பின் பெயரை நோபல் பரிசுக்கு பாகிஸ்தான் பரிந்துரைத்திருந்தது. ஆனால் நோபல் பரிசுக்கு ட்ரம்பின் பெயரை பரிந்துரைக்க மோடி மறுத்துவிட்டார். ஜி செவன் உச்சி மாநாட்டுக்காக கனடாவுக்கு மோடி வந்திருந்த போது அவரை ட்ரம்ப் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அமைதிக்கான நோபல் பரிசுக்கு என்னுடைய பெயரை பாகிஸ்தான் பரிந்துரைக்க போகிறது என்று தெரிவித்தார். அதே போல மோடியும் தனது பெயரை பரிந்துரை செய்ய வேண்டும் என்று சூச்சகமாக தெரிவித்தார். ஆனால் அதை மோடி ஏற்கவில்லை. இதன் காரணமாக வரி விதிப்பு விவகாரத்தில் இந்தியாவுடன் ட்ரம்ப் மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார் என்று நியூயார்க் டைம்ஸ் குறிப்பிட்டிருக்கிறது. ட்ரம்பின் நிலைப்பாடுகள் பற்றி பல பொருளாதார நிபுணர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். ரஷ்ய அரசு உதவியுடன் இயங்கும் ஊடகமான ஆர்டியிடம் பேசிய அமெரிக்க பொருளாதார வல்லுநர் ரிச்சர்ட் உல்ஃப் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ட்ரம்பினுடைய வரிகள் மேற்கு நாடுகளுக்கு மாற்றாக பிரிக்ஸ் கூட்டமைப்பை வலுவாக்கும். இந்தியா தனிமைப்படுத்தப்பட்டால் பிரிக்ஸ் உள்ளிட்ட பொருளாதார குழுக்களுடன் அந்த நாடு தன்னுடைய உறவுகளை மேம்படுத்தும். நீங்கள் அதிகமாக வரிகளை விதித்து அமெரிக்க சந்தையை இந்தியாவுக்கு மூடினால் பிரிக்ஸ் கூட்டமைப்பு தன்னுடைய சந்தையை திறக்கும். இது அமெரிக்காவின் செல்வாக்கை குறைக்கும். இந்தியா என்ன செய்ய வேண்டும் என அமெரிக்கா கூறுவது யானையை எலி அடிப்பது போன்றதாகும் என்றார் உல்ஃப். கிறிஸ் வுட் எனும் பொருளாதார நிபுணர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்த வர்த்தக போர் இந்தியாவை சீனாவுக்கு நெருக்கமாக்கும். இரு நாடுகளுக்கு இடையே ஐந்து ஆண்டுகள் கழித்து நேரடி விமான சேவை தொடங்க இருக்கிறது. சீனாவிலிருந்து இந்தியாவின் வருடாந்திர இறக்குமதி நூத்தி பதினெட்டு பில்லியன் டாலர்களை எட்டியதோடு ஒவ்வொரு ஆண்டும் பதிமூன்று பர்சன்டாக வளர்ந்து வருகிறது. இந்தியாவுக்கு சீனாவிலிருந்து விலை குறைவான சூரிய ஒளி தகடுகள் தேவைப்படுகின்றன. சீனாவை நோக்கி இந்தியா நகர்ந்தால் அது அமெரிக்காவுக்கு நல்லதல்ல என்று தெரிவித்திருக்கிறார் கிறிஸ் வுட். அமெரிக்காவின் மூத்த பத்திரிகையாளரான ரிக் சான்சேஸ் என்ன விமர்சித்திருக்கிறார் என்பதை பார்ப்போம். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை சீனா இறக்குமதி செய்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுப்பதில் அமெரிக்கா தன்னுடைய வரம்புகளை உணர்ந்திருக்கிறது. இந்தியா மீது ஐம்பது சதவீத வரி விதிப்பதென ட்ரம்ப் எடுத்த முடிவு அவரது தனிப்பட்ட கோபத்தால் எடுக்கப்பட்டதாகும். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை மோடியால் நடைபெறும் போர் என அதிபர் ட்ரம்பினுடைய ஆலோசகர் பீட்டர் நவேரா கூறுகிறார். இது முற்றிலும் நகைப்புக்குரியது. இந்தியா ஒரு வளர்ந்த நாடு.
நீண்ட வரலாறும் வளங்களும் திறமையும் கொண்ட இந்தியாவை பள்ளி குழந்தை போல நடத்துவது அவமதிப்பானது என பத்திரிகையாளர் ரிக் சான்செஸ் கண்டித்திருக்கிறார்.
They're treating India like they're school children who need to be told what to do. And, and India is a big boy. That moment when the United States said, you will not buy oil from Russia or we will punish you. And India looked back at the U S and said, you will not tell us who we can or cannot buy oil from. That was such a cataclysmic moment.
இனி டெயில் பீஸாக சிலவற்றை பார்ப்போம். எஸ்சிஓ என்றால் என்ன? ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்று அழைக்கப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு என்பது சீனா, ரஷ்யா, இந்தியா உள்ளிட்ட பத்து உறுப்பு நாடுகளை கொண்ட அரசியல், பொருளாதாரம் மற்றும் சர்வதேச பாதுகாப்பு அமைப்பாகும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகியவற்றால் தொடங்கப்பட்ட எஸ்சிஓ இப்போது பத்து உறுப்பு நாடுகளை கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்க்கப்பட்டன. கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஈரானும் பெலாரஸும் இணைந்தன. அடுத்து பிரிக்ஸ் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். பிரிக்ஸ் என்பது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்காவை உள்ளிட்ட ஒரு அமைப்பாகும். இந்த நாடுகளின் முதல் எழுத்துகளின் சேர்க்கைதான் பிரிக்ஸ் என்பதாகும். Saudi Arabia, Iran, Ethiopia, Egypt, Argentina மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளும் பிரிக்ஸில் புதிய உறுப்பினர்களாக இணைந்துள்ளன.
மனித ஜிபிஎஸ் கொல்லப்பட்டுள்ளாரே.
வடக்கு காஷ்மீரின் குரேஸ் என்கிற எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில் மனித ஜிபிஎஸ் என்று அழைக்கப்படும் பகுகான் என்கிற பயங்கரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் உள்பட இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். அவர் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் ஊடுருவலுக்கு உதவியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. காஷ்மீரின் பந்திப்போரா பகுதியில் நாசேரா நர் என்கிற இடத்தில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பயங்கரவாத ஊடுருவல் முயற்சி நடைபெறுவதை இராணுவத்தினர் கண்டுபிடித்தனர். இதை அறிந்ததும் தீவிரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இராணுவத்தினர் நடத்தின பதில் தாக்குதலில் இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்களில் ஒருவர் பகுகான் என்று தெரிய வந்திருக்கிறது. இவர் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் ஊடுருவலுக்கு வழிகாட்டியாக செயல்பட்டு இருக்கிறார். இவர் வடக்கு காஷ்மீரின் பந்திப்போரா பகுதியை சார்ந்தவர். கடந்த தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு தப்பிச் சென்ற பகுகான் ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பில் இணைந்து ஆயுத பயிற்சியை பெற்றார். அதற்கு பிறகு பல தீவிரவாத அமைப்புகளுக்காக அவர் பணியாற்றினார். இவருக்கு எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் உள்ள அனைத்து இடங்கள், மறைவிடங்கள், ஊடுருவல் பாதைகள் எல்லாம் நன்றாக தெரியும்.
இதனால் அவர் பாகிஸ்தானிலிருந்து காஷ்மீரில் ஊடுருவும் பயங்கரவாதிகளுக்கு வழிகாட்டியாக இருபது ஆண்டுகளுக்கு மேல் செயல்பட்டு வந்திருக்கிறார். காஷ்மீரில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊடுருவல்களுக்கு பவுகான் உதவியவர் என பாதுகாப்பு படையினர் தெரிவிக்கின்றனர். பவுகான் கொல்லப்பட்டதால் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் நடைபெற்று வந்த ஊடுருவல் குறையும் என பாதுகாப்பு படையினர் கூறுகின்றனர். பவுகான் போன்ற வழிகாட்டிகள் மூலம் எழுபது பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ஜம்மு காஷ்மீரில் இதுவரை ஊடுருவிருக்க கூடும் என்று ராணுவத்தினர் மதிப்பீடு செய்துள்ளனர். இவர்கள் பாகிஸ்தானில் ஆயுத பயிற்சி பெற்று சிறு குழுக்களாக இரிடியம் செயற்கைக்கோள் போன்கள் மற்றும் தெர்மல் இமேஜரி கருவிகள் ஆகியவற்றை பயன்படுத்தி யாருக்கும் தெரியாமல் காஷ்மீருக்குள் நுழைகின்றனர். காஷ்மீரில் இந்த ஆண்டு மட்டும் பகல்காம் தாக்குதல் தீவிரவாதிகள் மூன்று பேர் உள்பட பதினாறு பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.